பிராந்தியத்தில் மோதலானது விரிவடைவதை யூகேவானது விரும்பல. இதனால் மிடில் ஈஸ்டின் ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற ஈரான் ஆதரவு அமைப்புகளுக்கு எதிரான அமெரிக்காவோட பதிலடி தாக்குதலில் யூகேவானது இணைந்து கொள்ளப் போவதில்லை என்று யூகேவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். உண்மையிலேயே யூகேவானது இதில் இணையாததுக்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், யூகேவானது தேவையில்லாத பிரச்சனையில போய் மாட்டுப்பட விரும்பவில்லை என்று சொல்ல முடியும். ஏற்கனவே ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது தாக்குதல் செய்கிறார்கள் என்று சொல்லி ஹவுதி கிளர்ச்சியாளர்களை தடுத்து நிறுத்த போறோம் என்று அமெரிக்கா மற்றும் யூகேவானது ஒன்றாக இணைந்து ஏமனுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். என்னதான் இவர்கள் இருவருமே ஒன்றாக இணைந்து ஏமனுக்கு எதிரான தாக்குதலை செய்திருந்தாலும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இப்பவுமே தொடர்ந்து செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது தாக்குதலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது யூகேக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக கருதப்படுகின்றது. யூகேவானது ஏமனுக்கு எதிரான தாக்குதலை செய்யாட்டி கூட செங்கடல் வழியாக போகின்ற யூகேவோட கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை செய்திருக்க மாட்டார்கள். ஆனால் யூகேவானது தேவையில்லாமல் ஏமன் மீது தாக்குதலை மேற்கொண்டு இப்போது அமெரிக்கா, யூகே மற்றும் இஸ்ரேலோட கப்பல்களை குறிவைத்துத்தான் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இதில் இருந்தே யூகேவானது தேவையில்லாமல் ஒரு பிரச்சனைக்கு போய் மாட்டுப்பட்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் யூகேவில் நிறைய உள்நாட்டு பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கு. யூகேக்கே பொருளாதார நெருக்கடியானது அதிகரித்து அங்கே இருக்கிற விலைவாசி உயர்வானது அதிகரித்து நிறைய மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு சம்பள உயர்வை தரும்படி போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதனை பற்றி எந்த ஒரு செய்தியிலுமே இப்போது வெளியே வரது கிடையாது. இப்படி யூகேக்கே நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது யூகே யூகேவானது தேவையில்லாமல் ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் போய் மாட்டுப்படக்கூடாது என்றதுக்காண்டி தான் அமெரிக்காவோடு இணைந்து இந்த தாக்குதலில் ஈடுபட மாட்டோம் என்று யூகே தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்காவோடு இணைந்து யூகேவானது இப்படியான ஒரு தாக்குதலில் ஈடுபட்டால் எப்படியான விளைவுகளை யூகேவானது எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் என்று பார்த்தோம் என்றால், ஏற்கனவே ஈரானானது தங்களுடைய எச்சரிக்கையை கொடுத்திருந்தார்கள். அமெரிக்காவானது எந்த விதமான தாக்குதலை மேற்கொண்டாலும் அதற்கு பதிலடியான நேரடியான தாக்குதலை அமெரிக்கா எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் என்று. இப்படி இருக்கையில் அமெரிக்காவோட யூகேவானது இணைந்து ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்றால் யூகேயும் அந்த பதிலடி தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். உங்களுக்கு ஒரு கேள்வியானது எழும்பி இருக்கும், அமெரிக்காவுக்கு தானே அதிகளவான இராணுவ தளங்களானது மிடில் ஈஸ்டில் இருக்கு, யூகேக்கு அந்தளவு இராணுவ தளங்கள் மிடில் ஈஸ்டில் இல்லை என்று. இராணுவ தளங்கள் இருந்தால் மட்டும்தான் தாக்குதலை மேற்கொள்ளணுமா? கிடையாது தானே. யூகேவோட போர்க்கப்பல்கள் மிடில் ஈஸ்டில் நிற்கின்றது. ஆகவே அதன் மீதும் ஈரானானது தாக்குதலை மேற்கொள்வார்கள். ஆகவே அமெரிக்காவோடு இணைந்த தாக்குதலை யூகேவானது செய்தார்கள் என்றால் யூகேவோட போர்க்கப்பல்களும் குறிவைக்கப்படும். இதே நேரத்தில் பிராந்தியத்தில் மோதல் விரிவடைவதை யூகேவானது விரும்பவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இது உண்மையா என்று பார்த்தோம் என்றால் இது உண்மை கிடையாது. அப்படி பிராந்தியத்தில் மோதலானது விரிவடையக்கூடாதென்றால் அமெரிக்காவோட யூகேவானது இணைந்து ஏமன் மீது தாக்குதலை செய்யாமல் இருந்திருக்கணும். ஆனால் அமெரிக்காவும் யூகேவும் ஒன்றாக இணைந்துதான் ஏமன் மீது தாக்குதலை செய்திருந்தார்கள். இப்படி ஏமன் மீது தாக்குதல் செய்தது பிராந்தியத்தில் மோதலானது அடுத்த லெவலுக்கு போவதற்கு காரணமாக இருந்திருக்கு. ஆகவே யூகே சொல்ற மாதிரி பிராந்தியத்தில் மோதல் விரிவடைவதை யூகேவானது விரும்பவில்லை என்ற கருத்தானது சுத்த பொய்யாக இருக்கின்றது. யூகேவானது மக்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. உண்மையிலேயே பிராந்தியத்தில் மோதலானது விரிவடையக்கூடாதென்றால் இஸ்ரேலுக்கு யூகேவானது சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டார்கள், ஏமன் மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்க மாட்டார்கள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும் என்று கடுமையான அழுத்தத்தை கொடுத்திருப்பார்கள். ஆனால் அது எதனையுமே யூகேவானது செய்யலை. இதில் இந்த யூகே சொல்வது அனைத்துமே பொய் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நாம் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ள போலாம். இஸ்ரேலோட இராணுவமானது காசா பகுதிக்கு பத்தாயிரம் கமாசன போராளிகளை கொன்று விட்டதாகவும் மேலும் பத்தாயிரம் கமாசன போராளிகள் செயலிழந்து விட்டதாகவும் கான்யூனிஸ் பகுதியில் இருந்த கமாசோட படைகளை முற்றாக அழித்து விட்டோம் என்றும் எகிப்துக்கும் காசாக்கும் இடையிலான ரபா குரோசிங்கை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கோம் என்று இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இவர் சொல்வது உண்மையா என்று பார்த்தோம் என்றால் இதனை உறுதிப்படுத்த முடியல. இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்ததில் இருந்து இப்போ வரையுமே இருபத்தேழாயிரத்துக்கும் அதிகமான பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் தரப்பில் இருந்து காசா பகுதியில் இருக்கின்ற மக்களையும் கமாஸ் என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால தான் இஸ்ரேல் சொல்வதை நம்பக்கூடிய மாதிரி இல்லை. மக்களை கொன்றுவிட்டும் அவர்களை கமாஸ் என்று இஸ்ரேலானது சொல்லக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அதுவும் இந்த போரானது ஆரம்பித்ததில் இருந்து இப்போ வரையுமே அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கிட்டத்தட்ட இருபத்தேழாயிரத்துக்கும் அதிகமான அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் பன்னெண்டாயிரத்துக்கும் அதிகமான அப்பாவி குழந்தைகளும் உள்ளடங்கும். ஆகவே இஸ்ரேல் சொல்வதை நாங்கள் உறுதிப்படுத்த முடியல. இதே நேரத்தில் காசா பகுதியில் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து முன்னேற்றங்களானது கிடைத்து கொண்டிருக்கு என்பது உண்மையாகத்தான் இருக்கு. இஸ்ரேலானது தொடர்ந்து கான்யூனிஸ் பகுதியை கைப்பற்றி அங்காலே நகர ஆரம்பித்திருக்கிறார்கள். வடக்கு காசா பகுதியை இஸ்ரேலானது கைப்பற்றி இருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து தெற்கு காசா பகுதிக்கு போகின்ற நேரம் கான்யூனிஸ் பகுதியையும் கைப்பற்ற ஆரம்பித்திருந்தார்கள். அதில் கடுமையான தாக்குதலை மேற்கொண்டு அங்கிருக்கின்ற ஹாஸ்பிட்டல்கள் அனைத்தையுமே தரைமட்டமாக்கி இருந்தார்கள். இப்படி கான்யூனிஸ் பகுதியை இஸ்ரேலானது பிடித்துட்டு தொடர்ந்து முன்னேற ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படி கான்யூனிஸ் பகுதியில் இருந்த இஸ்ரேலோட இராணுவமானது ரபா குரோசிங்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறபடியால் நிறைய மக்கள் உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏனென்றால் வடக்கு காசா பகுதியில் இருந்தும் காசாவினுடைய மற்ற பகுதியில் இருந்தும் மக்கள் இந்த ரபா குரோசிங்குக்கு அருகில் வந்துதான் தங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதன் மீது இஸ்ரேலோட இராணுவமானது படையெடுப்பை செய்யும் போது அங்கே இருக்கின்ற அதிகளவான மக்கள் கொல்லப்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அப்படி மக்களை கொன்றுட்டும் அவர்கள் கமாசன போராளிகள் என்று இஸ்ரேலானது சொல்வார்கள். அவர்கள் ஈஸியாக சொல்லிட்டு போவார்கள். ஆனால் அங்கே கொல்லப்பட்டது அப்பாவி பொதுமக்களாகத்தான் இருப்பார்கள். இதே நேரத்தில் கமாசானது அவ்வளவு ஈஸியாக விட்டு கொடுத்து விட மாட்டார்கள். கமாசும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை கடுமையாக செய்து கொண்டுதான் இருக்காங்க. இப்போ வரையுமே இஸ்ரேல் தரப்பில் இந்த ஒப்பீசிலாக எவ்வளவு இராணுவ வீரர்களை இழந்திருக்கம், எவ்வளவு ஆயுதங்களை இழந்திருக்கம் என்பதை சொல்லல.
ஆனால் கமாஸ் தரப்பிலிருந்து பத்தாயிரம் இராணுவ வீரர்களை, அதாவது கமாஸ் வீரர்களை கொன்று விட்டோம் என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட இழப்புகளும் அதிகமாகத்தான் இருக்கும். என்னதான் காசா பகுதியில் இஸ்ரேலுக்கு முன்னேற்றமானது கிடைத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி இழப்புகளை இஸ்ரேலானது சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. கமாசின போராளிகள் சுரங்கப்பாதையை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி தாக்குதலை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு பொருட்களினுடைய விலையானது உச்சத்தை தொற்றிருக்கின்றும் நெத்தன்யாகு அரசாங்கமானது இஸ்ரேலோட பொருளாதாரத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று இஸ்ரேலோட எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்கார். இவர் சொல்வது உண்மையாகத்தான் இருக்கு. இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு இஸ்ரேல் காசா பகுதிக்கு தரவழியான படையெடுப்பை செய்வதற்கும் காசா பகுதிக்கு போரை செய்வதற்காண்டியும் ஒரு நாளைக்கு இருநூறு மில்லியனுக்கும் அதிகமான பணத்தை செலவு செய்கிறார்கள் என்று இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த காலப்பகுதியில் ஒரு செய்தியானது வெளியே வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலானது போரை தொடர்ந்து செய்கின்றபடியால் அதிகமான ஆயுதங்களை வாங்க வேண்டியிருக்கு. அதிகமான பணத்தை கொடுத்து பில்லியன் கணக்கான பணத்தை அமெரிக்காவுக்கு கொடுத்து அமெரிக்காட்ட இருந்து இஸ்ரேலானது ஆயுதங்களை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் இதே நேரத்தில் காசா பகுதிக்கு இஸ்ரேலானது தரவழியான படையெடுப்பை செய்யும் போது கமாசின போராளிகள் இஸ்ரேலோட டேங்கிகளை குறிவைத்து தாக்கி அழித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேலோட இராணுவமானது அதிகமான டேங்கிகளை இழந்து கொண்டிருக்கிறபடியால் அதனை ஈடு செய்வதற்காண்டி புதிய புதிய டேங்கிகளை உற்பத்தி செய்ய வேண்டியிருக்கும். இதற்காண்டி இஸ்ரேலோட அரசாங்கமானது அதிக பணத்தை செலவு செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இந்த போரானது தொடர்ந்து இடம்பெறுவதற்கு தேவையான பணத்தை கொடுப்பதாலேயும் இழக்கின்ற ஆயுதங்களை திரும்ப உற்பத்தி செய்வதற்காண்டி அதிக பணத்தை செலவு செய்கின்றபடியாலும் இஸ்ரேலோட பொருளாதாரமானது வீழ்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலால் செங்கடல் கப்பல் பாதையை பயன்படுத்த முடியல. ஏனென்றால் இஸ்ரேல் காசா பகுதிக்கு செய்கின்ற போரை நிறுத்தணும் என்றதுக்காண்டி செங்கடல் வழியாக வருகின்ற இஸ்ரேலோட கப்பல்களை குறிவைத்து கவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மாற்றீடாக இஸ்ரேலானது சவுத் ஆப்பிரிக்காவை சுற்றி வருகின்ற கப்பல் பாதையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதனால் அப்படி கப்பல் பாதையை பயன்படுத்துகின்றபடியால் அதிக பணத்தை இஸ்ரேலோட அரசாங்கமானது செலவு செய்ய வேண்டியிருக்கு. இதனாலேயும் இஸ்ரேலில் இருக்கின்ற பொருட்களோட விலையானது உச்சத்தை தொற்றிருக்கென்று சொல்ல முடியும். ஆகவே இந்த போரானது தொடர்ந்து இடம்பெற்றபடியால் இது இஸ்ரேலுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. போர் தொடர்ந்து இடம்பெற்றபடியால் அந்த போருக்கான பணத்தை இஸ்ரேலோட அரசாங்கமானது ஒதுக்கீடு செய்யணும். இந்த போரானது தொடர்ந்து இடம்பெற நாட்கள் வரையுமே செங்கடல் வழியாக போகின்ற இஸ்ரேலோட கப்பல்கள் மீது கவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலைத்தான் செய்ய போறார்கள் செய்ய போறார்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இப்படி இந்த போரானது தொடர்ந்து இடம்பெறுறது இஸ்ரேலோட பொருளாதாரம் அழிவில இருந்து மீள்வதை தடுத்து கொண்டிருக்கென்று சொல்ல முடியும். இஸ்ரேலோட பொருளாதாரம் தொடர்ந்து அகல பாதாளத்தை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கு. பேச்சுவார்த்தையினுடைய ஆரம்ப கட்டத்தில் இருக்கின்றபடியால் இப்போது போர் நிறுத்த ஒப்பந்தமானது எட்டப்படாதென்று கமாஸ் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் நெத்தன்யாகு அவர்கள் முன்வைத்த ரெட் லைன் தான். நெத்தன்யாகு அவர்கள் அப்படி அந்த ரெட் லைன் என்ன சொல்லியிருக்கார் என்று பார்த்தோம் என்றால், காசா பகுதியில் செய்கின்ற போரை முடிவுக்கு கொண்டு வர மாட்டோம், காசா பகுதியிலிருந்து இஸ்ரேலோட இராணுவத்தை வெளியேற்ற மாட்டோம், ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன மக்கள் கைதிகளை விடுதலை செய்ய மாட்டோம் என்றும் இதுதான் என்னுடைய ரெட் லைன் என்று நெத்தன்யாகு அவர்கள் சொல்லியிருக்கார். இந்த ரெட் லைனை ரெட் லைனை தாண்டி என்னால் வர முடியாது, அதனை விட்டுட்டு வேறு ஏதாவது நிபந்தனைகள் முன்வைச்சால் அதனை நான் நிறைவேற்றுவோம் என்று நெத்தன்யாகு தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இப்படி நெத்தன்யாகு அவர்கள் தன்னுடைய ரெட் லைனை சொன்னபடியாத்தான் இப்போது இந்த பேச்சுவார்த்தையானது ஆரம்ப கட்டத்திலேயே இருக்கு. இந்த பேச்சுவார்த்தையில போர் நிறுத்த ஒப்பந்தமானது எட்டப்படாமல் இருக்கின்றது. இதனால் கத்தார் சொன்ன மாதிரி நாளைய தினம் போர் நிறுத்த அறிவித்தலானது வருமா என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. ஏனென்றால் இப்போதுதான் பேச்சுவார்த்தையினுடைய ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறார்கள். இனி கமாஸ் தரப்பிலிருந்து வைக்கப்படுகின்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டால் மட்டும்தான் கமாசின போராளிகள் இந்த போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவிப்பார்கள். ஆனால் இஸ்ரேல் தரப்பில் இருந்து பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கு குறிப்பிட்ட கால போர் நிறுத்தத்துக்கு தான் சம்மதம் தெரிவிப்பார்களே ஒழிய முழுமையான போர் நிறுத்தத்துக்கு அவர்கள் சம்மதம் தெரிவிப்பார்களா? அதாவது நிரந்தரமான போர் நிறுத்தத்துக்கு இஸ்ரேல் தரப்பிலிருந்து சம்மதம் தெரிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்றே சொல்ல முடியும். ஆனால் இஸ்ரேல் தரப்பிலிருந்து போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவிக்கிற வகையில் வந்துவிட்டார்கள். ஆனால் நிரந்தரமான போர் நிறுத்தத்துக்கு தான் அவர்கள் சம்மதம் தெரிவிப்பார்களா என்பது ஒரு கேள்வி. இதுவே நாங்கள் கமாஸ் தரப்பை எடுத்து பார்த்தோம் என்றால் நிரந்தரமான போர் நிறுத்தம் தான் எங்களுக்கு தேவை என்பதுதான் கமாஸோட நிலைப்பாடாக இருக்கு. ஆகவே இதில் எப்படியான முடிவுகள் எடுக்கப்பட போகுது என்பதை நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். ஏமனுக்கு எதிராக அமெரிக்கா மற்றும் யூகேவானது ஒன்றாக இணைந்து செய்த தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில் ஏமனோட கடற்படையானது செங்கடலில் வச்சு யூகேவோட வணிக கப்பல்கள் மீது மிசைலை பயன்படுத்தி தாக்குதலை செய்திருக்கம் என்று ஏமனோட ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தரப்பில் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம்தான் அமெரிக்காவோட கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை செய்து விட்டார்கள் என்று சொல்லி அமெரிக்காவானது ஏமன் மீது தாக்குதலை செய்திருந்தார்கள். ஆனால் இன்றைய தினமே ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மறுபடியும் தங்களுடைய கைவரிசையை காட்டிவிட்டார்கள். இதற்கு யூகேவோட நடவடிக்கை எப்படி இருக்கும் என்று பார்த்தோம் என்றால் மறுபடியும் யூகேயும் அமெரிக்காவும் ஒன்றாக இணைந்து ஏமனுக்கு எதிரான தாக்குதலை செய்வார்கள். மற்றும்படி அவர்களால் வேறு என்ன செய்ய முடியும்? ஏமனுக்கு எதிரான தாக்குதலை மட்டும்தான் அவர்களால் செய்ய முடியும். அப்படி ஏமனுக்கு எதிரான தாக்குதலை செய்கிறதால ஹவுதி கிளர்ச்சியாளர்களை தடுத்து நிறுத்த முடியுமா என்று கேட்டால் கிடையாது. இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது முடியும் வரையுமே ஹவுதி கிளர்ச்சியாளர்களோட தாக்குதலானது தொடரும். அதுக்கு முன்னம் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தங்களுடைய தாக்குதலை நிறுத்த போறது கிடையாது. ஆகவே அமெரிக்காவும் யூகேயும் என்ன செய்யணும்? தங்களுடைய கப்பல்களை பாதுகாக்கணும், செங்கட கப்பற்பாதையை பாதுகாக்கணும் என்றால் இஸ்ரேலுக்கான அழுத்தத்தை மட்டும்தான் கொடுக்கணுமே இல்லையோ ஏமனுக்கு எதிரான தாக்குதலை செய்கிறதால எந்த பிரயோசனமும் கிடையாது. ஃபைனல் பீஸ் அக்ரிமெண்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணாமல் காசா பகுதியில் போர் நிறுத்தமானது கொண்டு வரப்பட்ட பிறகு பாலஸ்தீனத்துக்கான தனி அரசை அங்கீகரிக்கலாம் என்று யூகேவோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இவர் சொல்வதை நம்பலாமா என்று பார்த்தோம் என்றால் எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஏனென்றால் இந்த யூகே தான் இஸ்ரேல் காசா பகுதிக்கு எந்த விதமான இனப்படுகொலையும் செய்யலை என்று சொல்லியிருந்தார்கள். சொல்லி இஸ்ரேலுக்கான சப்போர்ட்டை கொடுத்திருந்தார்கள். இஸ்ரேலானது காசா பகுதிக்கு எப்படியான இனப்படுகொலை செய்கிறார்கள்? இஸ்ரேலோட தாக்குதலால் இப்போ வரையுமே இருபத்தேழாயிரத்துக்கும் அதிகமான பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் பன்னெண்டாயிரத்துக்கும் அதிகமான அப்பாவி குழந்தைகள் என்பது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதனை யூகேவானது போர்க்குற்றமோ இனப்படுகொலை என்று சொல்லல, இது இஸ்ரேலோட செல்ஃப் டிஃபென்ஸ் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இருக்கையில இந்த யூகேவானது இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீன பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு முடிவை எடுப்பார்களா? கண்டிப்பாக எடுக்க மாட்டார்கள். இதனால் தான் யூகேவோட ஃபாரின் மினிஸ்டர் சொன்னதை நான் நம்பல. ஒருவேளை தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு ஹமாஸை ஓகே சொல்ல வைப்பதற்காண்டியும் யூகேவானது இப்படியான கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஆனால் கமாஸோட முடிவை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் நிரந்தரமான போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும் என்பதுதான் கமாஸோட ஒரே ஒரு முடிவாக இருக்கின்றது. உக்ரைனோட ஆயுதப்படைகளின் தளபதி உக்ரைன் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா என்பதை பற்றி மேற்குலக நாடுகளோட ரகசியமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டபடியால் அவரை பதவி நீக்கம் செய்யணும் என்று செலன்ஸ் அவர்கள் விரும்புகிறார் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. ஆனால் அந்த பதவிக்கு வேறு யாருமே வருவதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் இப்போது அவுத்திகா பகுதியானது ரஷ்யா கைவசம் போகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. இப்படி இருக்கையில் உக்ரைனோட ஆயுதப்படைகளின் தளபதி பதவிக்கு புதிய ஒரு நபர் நியமனம் செய்யப்படும் போது அவுத்திகா பகுதியானது ரஷ்யா கைவசம் போனதுக்கான பழியானது அவர் மேலே வந்து விழும். இதனால தான் இப்போதைக்கு உக்ரைனோ உக்ரைனோட ஆயுதப்படைகளின் தளபதி பதவிக்கு யாருமே வருவதற்கு தயாராக இல்லை. இதே நேரத்தில் உக்ரைனோட பிரசிடண்டாக இருக்கிற செலன்ஸ் அவர்கள் உக்ரைனோட ஆயுதப்படைகளின் தளபதியை பதவி விலக சொல்லி அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கார் என்ற செய்தியாலும் வெளியே வந்திருக்கு. இப்படி உக்ரைனோட பிரசிடென்ட்டுக்கும் உக்ரைனோட ஆயுதப்படைகளின் தளபதிக்கும் இடையிலான பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் உக்ரைனுக்கு தான் மிகப்பெரிய பின்னடைவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்க என்று நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ரொமேனியாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ரொமேனியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற மற்ற நாடுகளும் ரஷ்யாவுக்கு எதிராக நேரடியான மோதலுக்காண்டி தயாராகணும் என்ற அழைப்பை விடுத்திருக்கார். இப்படி மேற்குலக நாடுகளில் இருக்கின்ற டிஃபென்ஸ் மினிஸ்டர்கள் ரஷ்யாவுக்கு எதிரான நேரடியான மோதலில் ஈடுபடுவதற்கு தயாராகணும் என்ற அழைப்பை தொடர்ந்து விட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இப்படி மேற்குலக நாடுகள் அனைத்துமே தொடர்ந்து சொல்லிக்கொண்டு இருக்கிறதால ரஷ்யாவானது பயந்து விடுவார்கள் என்று இவர்கள் நினைக்கிறார்கள் போல இருக்கு. ஆனால் ரஷ்யாவானது பயப்படுற நாடு கிடையாது. ரஷ்யா தரப்பிலிருந்து வெளிப்படையாக சொல்லிவிட்டார்கள், நாட்டோவோடு ஒரு போரை செய்வதற்கு நாங்கள் விரும்பவில்லை என்று. ஆனால் நாட்டோவில் இருக்கின்ற நாடுகள் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு எதிராக நேரடியான மோதலில் ஈடுபடணும், அதுக்காண்டி தயாராகணும் என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டு ரஷ்யாவை வம்பிழுத்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்றே சொல்ல முடியும். ஆனால் இந்த நாட்டோ நாடுகளுக்கு ஒரு விஷயமானது புரியலையா அல்லது மறந்து விட்டார்களா என்று தெரியல. ரஷ்யாவானது அணு ஆயுதங்கள் வைத்திருக்கின்ற ஒரு நாடு. நாட்டோ படியானது ரஷ்யாவுக்கு காலடியை எடுத்து வைக்க முன்னமே ரஷ்யாவானது நாட்டோ நாடுகளை முழுமையாக அணு அழித்து விடுவார்கள். அந்த அளவுக்கு அதிகளவான அணு ஆயுதங்களை ரஷ்யாவானது தயாராக வைத்திருக்கிறார்கள். அதனை லான்ச் பண்ணுவதற்கான ஒரு பிரிவையே ரஷ்யாவானது உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இப்படி ரஷ்யாட்ட அணு ஆயுதங்கள் இருக்கு என்பதை நாட்டோ நாடுகள் மறந்துவிட்டு ரஷ்யாவுக்கு எதிரான நேரடியான ஒரு மோதலுக்கு தயாராகணும் என்ற அழைப்பை தொடர்ந்து விடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இதனால் ரஷ்யா பயப்பட போறது கிடையாது. ரஷ்யா எதிர்த்து அடிப்பதற்குத்தான் தயாராகி கொண்டு இருப்பார்கள். இது போன்ற இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நாம் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.